பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு 2 கப்பு மைதா மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். அதாவது மைதா மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கோதுமை மாவு கூட சூப்பராக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு அதிக பொருட்கள் தேவைப்படாது. ஸோ டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நான் செய்ய போகிற ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரொம்பவே குயிக்கான ஈஸியான ஸ்நாக்ஸ் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. குறைவான பொருட்கள்லாம். ஸோ யார் வேணால் செய்யலாம். இப்போ வாங்க எப்படி அந்த ஸ்நாக்ஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். நான் இந்த ரெசிபிக்கு 2 கப்பு மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன். மைதா மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் நல்லா பெர்ஃபெக்டா நல்லா சூப்பரா இருக்கணும் அப்படின்னா நீங்க மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 கப் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துட்றேன். சோடா உப்பு எதுவுமே வந்து சேர்க்கலை, நான் வெறும் உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு மாதிரி வந்து கொஞ்சம் திக்காக வந்து பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இதை வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்து கன்ஃபார்மாக அதுக்கு என்ன பேருன்னு தெரியலை. ஸோ தெரிஞ்சால் மறக்காமல் வந்து கமெண்ட்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஸோ என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி மைதா மாவு வச்சு நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். ரொம்பையும் வந்து லூஸாக வந்து பிசைய வேண்டாம், கொஞ்சம் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். இதை ஊற வைக்கணும்னு எதுவுமே அவசியம் இல்லை, நம்ம அப்படியே வந்து டேரெக்டாக நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நார்மலாக எப்படி நம்ம வந்து சப்பாத்தி தேய்ப்போம் அதே மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைமண்ட் சைஸில் நான் வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வந்து சைஸ் வேணுமோ நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து பொரிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து போடணும். ஏன்னா நம்மளுக்கு டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா உப்பி வருது பாருங்களேன்.
நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் வந்து திக்கான மாவாக வந்து பிசைஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு எண்ணெய் குடிக்காது. இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே நான் வந்து தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்படி சாப்பிட்றதுக்கே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து சோளாப்பூரி எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நான் ஒரு கடாயில், அதாவது 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு வந்து ஜீனி வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் 1 கப்பு மாவு சேர்த்திங்கன்னா அரை கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1 கப்பு சர்க்கரை சேர்த்துட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி லைட்டாக, அதாவது ஒரே ஒரு கம்பி பாக பதம் மட்டும் வர ஸ்டார்ட் ஆகும். அப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். வெள்ளை எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். எள்ளு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணதை நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மெதுவாக நீங்கள் வந்து கலந்து கொடுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நெய்யில் வந்து முந்திரி பாதாம் பருப்பு நான் வந்து கட் பண்ணி சேர்த்து ஃப்ரை பண்ணி அதையுமே சேர்த்துக்கிட்டு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த சீனி பாகு எல்லாமே நல்லா வந்து ட்ரை ஆகி இந்த அளவுக்கு நல்லா வந்து மொறுமொறுப்பாயிரும். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான வந்து மைதா மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணியாச்சு. ஸோ மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நல்லா ஒரு ஏர்டைட்டான நீங்கள் வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்க எப்போல்லாம் கேட்குறாங்களோ கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு உடைக்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வந்து மொறுமொறுப்பாக இருக்குன்ட்டு. இப்போ நான் டேஸ்ட்டு பார்க்குறேன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எவ்வளோ வேணால் சாப்பிட்டே இருக்கலாம். ஸோ மறக்காமல் நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.